நாள் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அழகான வாழ்க்கை முறையை தொடங்கி வைப்பதற்காக சாட்சிகளாக இருந்த இரண்டு சாட்சிகள் அதற்காக வேண்டி கையொப்பமிடுகிறார்கள்.
திருமண நிகழ்வுதான். இருந்தாலும் மக்களுக்கு உபதேசம் செய்வது அடிப்படை கடமை என்ற அடிப்படையில மகர் என்று சொல்வார்கள். இன்னொரு வார்த்தையாக சதகா அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான், வஆத்து நிசாஅ சதுகாத்திஹின்ன நிஹலா. நீங்கள் யாரை மணம் முடிக்கின்றீர்களோ அந்த மணப்பெண்ணுக்கு மணக்கொடையை சந்தோஷமாக கொடுங்கள். என்னென்ன விஷயத்தை இஸ்லாம் சொல்லுது?
பெண், ஆண், பெண்ணுடைய பொறுப்பாளர். பெண்ணுடைய பொறுப்பாளர் இல்லாமல் திருமணமே செல்லாது. லா நிக்காஹ இல்லல் வலி வழிகளை மறைத்து காட்டுகிறதோ அதே போல மனித வாழ்க்கையில குடும்பம் இருந்தா எல்லாமே இருக்கும். சங்கடங்கள் இருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும், அன்புகள் இருக்கும், பாசங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும். எல்லாவற்றையும் இரண்டு பேர் மட்டுமே பரிமாறிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது நபரிடத்தில் கொண்டு செல்லக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் இறைவன் சொல்கின்றான், உன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்ல உன்ன.
அஸ்ஸலாமு அலைக்கும். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இறைவன் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். என்னுடைய மகள் அன்னிஷாவை 52 கிராம் நகையை மகராக பெற்றுக்கொண்டு திருமணம் செய்து வைக்கிறேன். உங்களுக்கு சம்மதமா?
அல்ஹம்துலில்லாஹ் சம்மதம்.
சம்மதமா?
அல்ஹம்துலில்லாஹ் சம்மதம்.
சம்மதமா?
அல்ஹம்துலில்லாஹ் ஒப்புக்கொண்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ். திருமணம் முடிந்துவிட்டது.
அவ்வளவுதாங்க, திருமணம் முடிஞ்சு. வந்திருக்கிறவங்க மணமக்களுக்காக வாழ்த்து சொல்லணும். அந்த பிரார்த்தனை நான் சொல்லித்தரேன், சொல்லுங்க. அதுக்கு பிறகு திருமண ஒப்பந்த பதிவேடு வாசிக்கப்படும். அது ரொம்ப முக்கியமானது. அபிவிருத்தி ஏற்படுத்துவானாக. உங்கள் இருவரையும் எல்லா நல்ல காரியங்களிலும் ஒன்று சேர்த்து வைப்பானாக.
அல்ஹம்துலில்லாஹ்.